மாநகராட்சிக்குள்ளங்க கிழக்கு சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டி புது வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான வீடுங்க. 3 வீடு ரெடியாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இதோட லேண்டு சைஸுங்க 20க்கு 60 கொண்ட லேண்டு சைஸுங்க. 2.75 சென்ட்டுங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் டெப்ஸுக்கு இண்டியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க 47 லட்ச ரூபாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து வாயுபாளையம் ரவுண்டான பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல் பில்டிங்கு, தரமான பில்டிங்கு. உங்களுக்கு இது ஓனர் கேட்குற ப்ரைஸுங்க 47 லட்ச ரூபா. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க. உங்களுக்கு ஃபால் சீலில் பக்காவாக லைட் ஷீட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. எல் டைப்பில் கிரானைட்லாம் போட்டு பக்காவாக ரெடியாக இருக்குங்க. செல்ஃப்லாம் வச்சு நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணால் பண்ணிக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாங்க. ஆமாங்க, ஃபுல்லாகவே செல்ஃபு மேலே எல்லாமே வச்சுக்க கபோர்டு ஒர்க் பண்ணால் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் வந்து அட்டாச் வந்துடுங்க. இன்னொரு பெட்ரூமுங்க 8க்கு 11, அதுலேயும் அட்டாச் வந்துடுங்க. ஆமாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.